ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போടെ வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையில் மறுபடியும் உங்களை வாழ்த்துவதில் சுகமாய் இருப்பீர்களாக, தைரியமாய் சந்தோஷமாய் இருப்பீர்களாக என்று உங்களை வாழ்த்துவதில், உங்களுக்காக ஜெபிப்பதில் நான் எப்பொழுதும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் சுகமாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது என்னை மகிழ்ச்சிக்குள்ளாக்கும். நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் என்னை சந்தோஷத்திற்குள்ளாக்கும். யோவான் சொல்லும்போது சொன்னான், என் பிள்ளைகள் சத்தியத்திலே நடக்கிறார்கள் என்பதை காட்டிலும் வேறொரு மகிழ்ச்சி எனக்கு இல்லை. நீங்கள் யாவரும் சத்தியத்தில் நடந்தால் அதை காட்டிலும் ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு இல்லவே இல்லை. 31ஆம் சங்கீதத்தில் முதல் வசனத்தில் தாவீது இப்படி சொல்லுகிறார், கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். கர்த்தரை நம்பி இருக்கிற மக்களை தேவனாகிய கர்த்தர் வெட்கமடைய செய்ய மாட்டார். 34ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. அதனுடைய கடைசி பகுதியில் வரும்போது இவ்விதமாய் சொல்லியிருக்கிறது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. யாருக்கு? உமக்கு பயந்தவர்களுக்கு, தேவனாகிய கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு, மனுபுத்திரருக்கு முன்பாக அவரை குறித்து மறுதலியாதபடி மனுஷர்களுக்கு முன்பாகவே உம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கு நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரியது. தேவனாகிய கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறதான நன்மை பெருசு, ரட்சிப்பு பெருசு. அதை குறித்து எபிரேயர்ல வாசிக்கும் போது இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? அப்படின்னா நம்முடைய ரட்சிப்பு பெருசு, நமக்கு கிடைத்திருக்கிறதான அபிஷேகம் பெருசு, நமக்கு கிடைத்திருக்கிறதான பரிசுத்த வாழ்க்கை பெருசு, நமக்கென்று ஆயத்தப்படுத்தப்படுகிற தேவனுடைய ராஜ்யம் பெருசு, நமக்கென்று முன்னாலே வைக்கப்பட்டிருக்கிற ஊழியம் பெருசு. எல்லாமே பெரியவைகளை கர்த்தர் நமக்கு முன்பாக உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். யாருக்கு? உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. மாத்திரமல்ல, அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கு, அப்படிப்பட்டவர்களுக்கு மனுஷருடைய அகங்காரத்திற்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறார். ஓ glory to God.
யாரை? உமக்கு பயந்தவர்கள், மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்கள், அவர்களுக்கு நீர் பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறீர். அது மாத்திரமல்ல, அப்படிப்பட்டவர்களுக்கு மனுஷருடைய அகங்காரத்திற்கு நீர் அவர்களை மறைக்கிறீர். நாவுகளின் சண்டைக்கு விலக்கி உமது கூடாரத்தில் அவர்களை ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். ஓ glory to God. நீங்களும் நானும் தீமைக்கு விலக்கி காக்கப்பட்டவர்கள் அவருடைய கூடார மறைவில. ஆகையினால்தான் 91ஆம் சங்கீதத்தில் சொல்லிருக்கு, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நம்மை மறைத்து வைத்து காப்பாற்றுகிறார். உங்களையும் அப்படியே தேவன் செய்வார். ஆனால் ஒன்று, உம்மையே நம்பி இருக்கிறேன், உம்மையே நம்பி இருக்கிறேன். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மந்திரமாய் கொள்வீர்களானால், ஆண்டவரே நான் உம்மையே நம்பி இருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அவருடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை. இந்த நாளிலே அவருடைய முகத்தை பாருங்கள், அவருடைய முகத்தையே தேடுங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கென்று எனக்கென்று தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள் மிகவும் பெரியவைகள். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலே உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்தில் திரும்ப வர எங்களுக்கு உதவி செய்தீரே, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த காலையில இந்த வார்த்தைகளினாலே நீர் எங்களை ஆசீர்வதியும். உம்மை நம்பி இருக்கிற மக்களாய் ஆண்டவர் நீர் எங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த பெரிய நன்மைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து எங்களை பாதுகாக்கிறவராயிருக்கிறதுக்காய் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இதை உங்களுக்கும் உமது பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் செய்து உங்க பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்வீராக. உம்முடைய பிள்ளைகள் எல்லா பொல்லாப்புக்கும் காப்பாற்றப்படுவார்களாக. வியாதியின் பொல்லாப்புக்கு, மற்ற எந்த காரியங்களின் பொல்லாப்புக்கும் உமது மக்களை விடுவித்து காத்துக்கொள்ளும். கூடார மறைவிலே வைத்துக் கொள்ளும். தேவநாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். So God bless you this morning. Let him hide you under his wings. And God bless you again and again and again. Amen.